ஏமா ஏமா பிறந்த குழந்தைக்கு
சகியா ஒரு தாலாட்டு பாட்டு பாடலாமா?
போய் பாடுமா.
கூட கொண்டு பண்ணி அம்மா உனக்கு எங்க ஆரீர் ஆரீர் ஆராரோ.
ட்ரா. ட்ரா.
என் கண்ணே உனக்கு ஆரி ரெண்டா தூராரோ. என் கண்ணே உனக்கு எங்க ஆறு பார் பண்ணு. என் கண்ணே உனக்கு எங்க செய்யுது பார் பதுமே. கண்ணே இந்த பொண்ணு தொட்டாளியே நல்லா உன் மேல தூக்கி பிடி, தூக்கி பிடியா. என் மகனேறி சேர்ந்து உனக்கு மாலை.
எப்ப இங்க அட்டப்படாயா?
என் கண்ணே உனக்கு நாகம் கொடபிடிக்க. உனக்கு நல்ல பாம்பு உனக்கு தாளாட்டும். பையன் தூக்குறா. கண்ணே உனக்கு வடக்க மலை இழுப்ப கட்டி
எப்ப தாண்டா எட்டு.
நான் வரத்தும் காலா உனக்கு வகை வகையா உனக்கு தொட்ட செய்ய.
இந்த வாட்டம்மா அவன் சொன்னாரியே. என் கண்ணே
ஏய்,
கை மேல தூக்கு.
பாரு, நீ தாலாட்டு பாட பாட பொட்டிக்காரன் தான் தூங்கணும்.
ஏண்டா இவ்வளவு நேரம் பையனுக்கு தாளாட்டு பாட்டு பாடியும் என் மகன் கத்திக்கிட்டே இருக்கிறாண்டி.
ஏமா
பசி.
கத்துறா.
காது இல்ல சோடா.
பசி பசி கத்துறான்.
ஐயோ ஐயோ சகியா, என் பையன் கத்துறாண்டி.
மறுபடியும் கத்துதான்.
ஐயோ என்ன அடி செய்யறது?
ஏமா
சகியா
இன்னும் ரெண்டு சோறு போடுங்க, தின்னுபிட்டு தூங்கட்டும்.
பிறந்த இன்னும் தூங்கிட்டு இருந்தான். பிறந்த குழந்தை ஏன் ஏ சத்தப்படா பாப்பா கண்ணு.
ஆ.
ஏமா பிறந்த குழந்தைக்கு பால் கொடுத்து தாளாட்டி சீராட்டி வளர்த்தனா அது தூங்கும்.
ஆமா.
நீ வாங்கல இதுல போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தா இது பிறந்த குழந்தைக்கு பாலா கொடுத்த?
ஆமா.
இல்லையே.
உன் காம்பு பாரு முட்டிக்கிட்டு இருக்குது, பால் கொஞ்சம் கொடு.
ஏய்.
பையனுக்கு இந்த நேரத்துல என்னைக்கு என் புருஷனை விட்டுட்டு வந்தனோ, சத்தியலோகம் போனேன், அவரு என்ன சின்னவன் என்று சொல்லிவிட்டார்.
ஆமா ஆமா. ஆஹா ஆஹா சரி.
வைகுந்தம் போனேன், கூட பிறந்த பிறப்பு சொல்லிருச்சு. இன்னமும் சாப்பாட்டு கூட எதுவும் கிடையாது.
ஆஹா.
ஆமாங்கண்ணே.
நான் எங்கடி போவேன் பாலுக்கு?
ஏமா பிள்ளைப்பால் கேட்டவருக்கு இல்லை என்று யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
எப்படி உலகத்திலே சக்திக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறாங்க.
ம்
உன்னுடைய மகிமையால இந்த குழந்தைக்கு பால் கொடுத்து சீராட்டி வளர்த்தனா தான் இந்த குழந்தை தூங்கும்.
ம்
இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவங்கவுங்க கையில உள்ளது பிள்ளைப்பால் கேட்டவருக்கு இல்லை என்று சொல்லாம அவங்கவுங்க கையில உள்ளது 5 10 100 50 போடுவாங்க.
ம்
வாங்கிட்டு போய் நல்ல பாலா வாங்கி கொடுத்து பையனை நல்லா தாளாட்டி சீராட்டி வளர்த்தாயா.
அம்மா அம்மா.